பெரியவர்களே தாய்மார்களே உங்கள் அகரமுத்தனில் நவீன ஞானப்பழம் என்ற நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் அற்புதமான பின்பாட்டில் நவீன ஞானப்பழம் என்ற நாடகம் நடைபெறும் காண தவறாத பெரியோர்களே தாய்ப்புமே கட்டளகு மங்கையர் கண்டுகளிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞானப்படம்

மாட்டுக்கு பதிலா இவனை கட்டு மைக்க என் கையில் கொடுறனே நீ தொழில மாத்துற நான் தொள்ளு குடுக்குது பாத்தியா ஊர்மேய ஆரம்பிச்சிடுச்சு ஆரம்பிச்சிருச்சு மைக்க குடுறாங்க வந்து வாடா ஏய் சரண்டா ஓட மாட்டே ஆ உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சீட்டை இது கொடுத்து அனுப்புங்க ஏய் உள்ள உள்ள போ உங்களுக்கு நான் சொன்னா கேங்க உள்ள தாய்மார்களே படித்தவர்களே படிக்காதவர்களே அன்பார்ந்த குழந்தைகளே பாமர மக்களே இன்று சுவாமி சங்கரதாஸ் தலைப்பு வழங்கும் நவீன ஞான பல நகைச்சுவை நாடகத்தை கண்டுகளி தவறார்கள் தாய்மார்களே நாடகத்தை காண தவறாதீர்கள் இன்றைய நாடகத்தின் முதல் பரிசு வெள்ளி குத்து வழக்கு இரண்டாவது பரிசு தங்க மோதிரம்

அப்பா தேவலகத்தில் வர மாதிரி ஒரே மண்டலமா இருக்கு என்ன நீங்க தேவதாசா மாதிரி சுருட்டு குடிக்கிறதுக்கு என்னன்னு காரணம் தம்பி புண்பட்ட இந்த மனசு பிடிக்கிற காரணத்தை சொன்னாதான் உனக்கு புரியும் சொல்லுங்க அப்போ எனக்கு பத்தொன்பது இருபது வயசு இருக்கும் ஓஹோ கண்ணும் கை எல்லாம் குண்டு குண்டா இருக்கும் யாருக்கு உங்களுக்கு என் அப்போ பஜ்மினி மாதிரி ஒரு அழகு தேவதையை சந்திச்சு முதல் பார்வையிலேயே லவ் வந்துருச்சு அத என்ன என்ன நடிக்கிறீங்க இவனுக்கு எல்லாம் ஒரு ப்ளாஸ் பேக்கு அத நீ உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிற எங்கயோ பொட்டி கடைக்கு முன்னால இருக்கிற துண்டு சூட்டை எல்லாம் பொறுக்கிட்டு வந்து போட்டுட்டு பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் சொல்றி ஏய் ஆவுடைய அப்பா டேய் பேர் பேர் சொல்றடா இவன் அப்படியே மிச்சி போடுவேன் டேய் எவனுக்கோ சாவு வருது இவனுக்கு வர மாட்டேங்கடா அது ஏன் அப்படி சொல்றீங்க நீ தான்டா எவனுக்கு சொந்தக்கார அவன் கழுத்து நெச்சிரு வா முதல்ல அவன் கழுத்து நெச்சி கொள்ளு ஏய் ஓடு வா அண்ணே அண்ணே என்ன அது நாடா கம்பெனியா சர்க்கஸ் கம்பெனியா கை விடுங்க அண்ணே என்னாச்சு சுறுங்கன பலூன் மாதிரி இருந்திட்டு இவெல்லாம் பிளாஸ்டிக் சொல்றான்பா ஏனே அந்த கோர்ஷிப்பை தெரியும்ல ஏன் அவங்க பேசி கொடுக்குறீங்க ஆமா நாளைக்கு சத்தியவான் சத்தம் நாடகம் போடுறோம் புது நாடகம் போடுற அன்னைக்கு நான் புது ஜிப்பா போடணும்னு தெரியும்ல ஜிப்பா தச்சிட்டீங்களா வெட்டி வச்சிருக்கேன் தம்பி அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் கையை ஒட்டிச்சிட்டானுங்க உடனே இதுக்கு ஐயாடா உடைக்கல என்னடா இருக்கு எலும்பு கூடாது கொஞ்சம் கனமா ஆ ஆவடேப்பா ஏன் என்னச்சா பச்சை அனாபோக்கியமா சப்பா பேசுனேன் வரும் உங்க சண்டை எல்லாம் அப்புறம் வச்சுக்கங்க வெட்டின துணியை கொடுங்க நான் வேறேங்க வச்சிக்கிறேன் ம் போய் தொலைங்க இந்த வாழைப்பழம் வாங்குறதுன்னா எவனையும் நம்பி காசு கொடுத்து திறப்ப முடியல நம்மளே நேரடியா வந்து வாங்கி சாப்பிட வேண்டியதா இருக்கு என்ன முடக்கிறோம் பாத்து புதுந்துற போகுதே உந்தா உழுந்துட்டு போகுது ஓசியா வாங்குறான் இந்த பழம் அம்பது பைசா இந்த அம்பது பைசாவை சம்பாதிக்கிறதுக்கு நாங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு ஒரு வாய்க்கு பத்தலை பழமா ஓ வாய் பெருசியா அதுக்காக உன் கட போனா சாப்பிடுறதா வாய் சுருக்க முடியுமா பழ போடா சாப்பிட வேண்டியது இருக்கு யூஸ் மை மவுத் வாங்க பாழப்பழ சாப்பிட வந்தீங்களா பாருங்க இதோட விலை ஐம்பது பைசா நீங்க இந்த ஊருக்கு ஒரு பெரிய மனுஷன் இருக்கீங்க ஒரு ரவுடி ரேஞ்சில இருக்கீங்க இப்படி அநியாயம் வரைக்கும் நீங்க அடிச்சு ஒர்க்க வேண்டாம் என் கடை அது என் பொண்ணு இது நியாயமான விலைங்க அறுபது வயசாவுக்கு விற்கலாம் நீங்க பாங்கண்ண பாங்கண்ண என்ன கொலை வைக்கலாட் இருக்க என்ன ஒப்பனா தலை என்ன பொங்க முட்டியாட்டு இருக்கு

என்னடா இது எல்லாம் கேட்டுட்டு எனக்கு நிறைய வேலை கிடா போய் ரூம்ல விடுங்க என்ன விடுங்க எனக்கு ஒரு முடிவு வழி ஒருமை பொறுமை வாழ்க்கையில ஏமாத்து வர்றது சகஜம் ஆனா கலைஞனுக்கு பொறுமை தேவை நானே சொல்லிட்டு இருக்க நீ சொல்லண்டா ஆமா தம்பி கலைஞர்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம் என்னது முக்கியம் தேவை ஆ என்ன விடுங்க என்ன தம்பி என்ன மாதிரி பலசாலியான ஆட்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க இப்போ என்ன உங்களுக்கு அந்த ஜிப்பா வேணாம் அவ்வளவுதானே நான் போய் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன் என்ன அவங்க வீட்டுல போய் சிலம்பல் பண்ணா பத்து பேரை கூட்டிக்கிட்டு வந்து அடிக்க வருவான் அவன் அப்ப அத்தனை பேரையும் ஒத்த கையால ஊதி தள்ளிட்டு அந்த மிஷினையும் ஜிப்பாவையும் தூக்கிட்டு வந்துடுறேன் உத்தரவு கொடுங்க பேசுற பேச்சா இது பேச்சில் ஒரு நியாய தர்மம் வேண்டாம் கேட்கலையா

அண்ணே அண்ணல கொஞ்சம் மாதிரி ஒரே பாருங்க சொன்னா கேட்க மாட்டாங்க. இப்ப நீங்களே இருக்கீங்க வீட்டுல இருந்து வர்றீங்க இத என்ன நினைப்பீங்க அம்மா எதுக்கு இப்ப சகrar ஆரம்போம் அந்த பொண்ண கொண்டு வரல ஆமா நானே மறந்துட்டேன் எங்க ஜிப்பா ஜிப்பா அளவு சரியா இருக்கா இந்த ஜிப்ப அண்ணே இந்த மாசம் எல்லாருக்கும் சம்பளம் கூட கொடுத்துருங்க எடுறா வாய்லாம் ஏற்கனவே ஊர் மேயரு இதுல முருங்காய் வேறையா ஆ அப்ப நான் ஏதோ தொட்டு சாப்பிடாதே அதான் பொட்டிக்கடையில இருக்காத ஒரு குந்தானு அவளுக்கு சீட்டு கொடு உங்களுக்கு இந்த இளைஞன் மேல போறாமே என்னது இளைஞன் யாருஞ்சார் நான் தான்

பாரி கோலம்புக்கு 3 தடவை சாம்பாருக்கு 3 தடவை போருக்கு தடவை மொத்தத்துல ஒரு ஹோட்டல்லே வைச்சு குட் இருக்கு. பாਏ தரந்த காக்கா ஒத்து. அண்ணா, பொறுத்த நல்லா சாப்பிறத குற சொல்ல கூடாது. உண்மையிலேயே சாப்பிள கொடுத்து வச்சிருக்கணும். அவதான் பசி பர்க்கமடா தெரியும்ல? எடுத்து கொடுங்க. என்ன வேணே எடுத்து சாப்பிடு. நேத்து ரெண்டு டயலாக் குட்டானே? அது எடுத்து நீ என்னடா? தம்பி டா, இந்த கம்பெனி மெதுவா நான் மூஞ்ச பத்து பேர் காய தூப்பு சாப்பாடு பிரம்மான் சாப்பாடு போத்துறா வெத்தனை ஏன்ன இதுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு புரியுதா அalle மேகம் வளந்தா பெட்ட கத்தி வேண்டும் அதா இல்ல 6 மணியப்பட்டி வாசிக்க புத்தி வேணும் மண்டையா புத்தி முக்கியம் இல்ல பொட்டி வாசிக்க விரல் தான் முக்கியம் ஐயா உங்ககிட்ட தெரியாம கெட்டேன் நீங்க ரெண்டு பேரும் ஓரம் படுத்து போங்க ரொம்ப நன்றி வழியே இல்ல இவன் கதை முடிச்சாதான் எனக்கு நிம்மதி பண்ணி புரளற பெட்ชีட் இதா ம் பன்னி வந்து படுக்கும் பல்லாக்க பொருளும் அப்பா, என் படுக்கைக் கேடிய நீ சாக்கு வைக்கிற கனெக்ஷன் மாத்தி கொடுத்துடுற அப்படியா என் விட்டப்பா

மாட்டேன் அடிப்பீங்க அதுக்கு நிலைமையாடா நான் இருக்கேன் அப்ப கடிப்பீங்க கிடைக்கிறதுக்கு நான் என்ன நாயாடா மாத்திரைப்படுறா கமிக்க

உனக்கு சாப்பிட்றதுக்கு வாயே இல்லாம பண்ணி படுறேன் கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி

இங்க வந்து பாருங்க திருட்டு பூனை நன்றாக பாருங்கள் அண்ணே நீங்களா ஆமா என்ன ஆமா உங்களை பத்தி இப்பதான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன் ஆவுடைய பண்ணி இயலி இசை நாடக நடிப்புனு எப்போதுமே கண்ணு இருப்பாருன்னு நீங்க என்னடா இவ்வளவு கேவலமா இங்க வந்து படுத்துருக்கீங்களா தம்பி நான் இங்க வந்து படுக்கலப்பா இலக்கியத்துல ஏதோ ஒரு சின்ன குறை இருந்தது அது என்னன்னு கேட்டுச்சு அதான் வந்து காதோட காதா சொல்லிட்டு போயிடலாம்னு அண்ணே அடிவயத்துல கட்டிட்டு நீங்க சொல்ற தேவல்ல ஏன்னா நாடகாரங்க நம்மளே இப்படி நடந்துகிட்டா மத்தவங்க என்னப்பாங்க இனிமே இந்த மாதிரி கட்டணத்துல இருக்கிறவங்க இந்த கம்பெனி தேவையில்லை நீங்க போகலாம் தம்பி நான் ஒண்ணுமே பண்ண வேண்டாம் பொண்ணுங்களை கேட்டு பாரு இல்ல சொன்னேன்

தம்பி பாத்தா அந்த மாதிரி பேசுற அது என்ன தப்பு ஊருக்குள்ள போக கூடாதுன்னு அன்னைக்கே அண்ணன் சொல்லி இருக்காரு அதையும் மீறி ஊருக்குள்ள போனதுனாலதான் நாடகம் நடத்த முடியல வருமானத்துக்கு வழி இல்ல ஏண்டா அவங்க தலையா அப்படிங்கண்ணே தம்பி அகரமுத்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மூணு வேலை சோத்த முடிசா பாக்குறோம் அதுக்கு முன்னால பசியும் பட்டினியுமா அடி வயித்துல ஈர துணி கட்டிட்டு படுத்து மறந்துட்டியா நன்றி கட்டவனே அண்ணே அவர்தான் தான் ஏதோ தெரியாம பேசிட்டாரு நீங்க ஏன் கோபப்படுறீங்க அஸ்மர் தம்பி நான் கேட்டா ஏய் கோவம் வருது நடந்தா தான சொல்றாரு உங்களுக்கு நமக்கு சரிப்பட்டு வராது நம்ம வழியை பாத்துக்கோ வாயா கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க

mm -hmm.